விட்டுட்டு வரணும்னு சொல்லி எங்கள் அம்மா பாட்டிக்கு வந்திருக்கிறேன். அவரை விட்டுட்டு அப்படியே டேரெக்டாக இங்கே வந்து வந்திருக்கேன். அவரை பஸ்ஸை வச்சு விட்டு அனுப்பிச்சி விட்ருக்குறேன் மக்களே. எங்கள் தம்பியோட ஃப்ரெண்டு அவரை அவர் எங்கே கரூர் போகணுமா, அதனால் பஸ் வச்சு விட்டு அனுப்பிச்சி விட்ருக்குறேன். அவரு அனுப்பிச்சி விட்டேன். அவர் அப்புறம் நான் வந்தேன். இன்றைக்கி நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடம் நம்ம எல்லாமே பார்த்த இடம் தான், பார்க்காத இடம் இல்லை. இந்த இடமெல்லாம் நம்மளோட ஃபேவரட்டான இடம் அது. நான் ரொம்ப நாள் கழித்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். எப்படின்னா ரொம்ப நாள் ரொம்ப நாள் இந்த இடம் இந்த இடத்த ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேன். இந்த இடத்த ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு இந்த இடம் எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச இடம் இது. உங்களுக்கெல்லாம் தெரியாத இடமே இல்லை இது. அதனால் இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். இந்த பச்சோந்தி கூட்டமெல்லாம் வந்து அதெல்லாம் விளையாண்டு பார்க்குது. அதுக்கு நான் வாய்ப்பு கொடுக்க மாட்டேன். ஆனால் அது சதி பண்ணுது. அதுக்கு அது ஏன்னா அந்த கூட்டமெல்லாம் நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்று. இதுதான் உண்மை மக்களே. ஏன்னா அந்த கூட்டத்துக்கு பொறுத்த வரைக்குமே எவனும் நல்லா இருந்துடக்கூடாதுன்னு ஒரு சதி பார்க்குது. ஒன்றும் நடக்க மாட்டேங்குதுன்னு அது பிளான் பண்ணுது. மற்றபடி எனக்கு இல்லை, அந்த கூட்டத்துக்கே நான் சவால் விடுவேன். அதுதான் வார்த்தைகள்லாம் சில இடத்துல விட்டுட்டு இருக்குது. ஆனால் அந்த கூட்டத்தை பார்த்து எனக்கு பயம் இல்லை. அந்த கூட்டத்துக்கு அந்த கூட்டத்துக்கு பா என்ன பார்த்தா பயம் அந்த கூட்டத்துக்கு. இது அந்த கூட்டம் நினச்சிக்கிட்டு இருக்குது, பல திட்டங்கள் போட்டுக்கிட்டு யார் யாரை வலையில போடணும், யார் யாரை கொக்கி போட்டு தூக்கணும், அப்படியெல்லாம் ஒரு கூட்டம் காத்துட்டு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த கூட்டத்தை நம்ம எதிர்த்து நிற்போம். அந்த கூட்டம் போடுற பிளானுக்கு உடைப்போம், அதோட பிளானை முறியடிப்போம். இதுதான் உண்மையாக சொல்கிறேன். ஆனால் அந்த கூட்டம் நினைக்கிற கணக்கு நடக்காது. நாம் நல்லதை நினைப்போம். ஆனால் தப்பு பண்ணால் கண்டிப்பாக கேட்போம். அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த கூட்டத்துக்கு வந்து இவனை எப்போ முடிச்சு கட்டலான்னா அந்த கூட்டம் எதிர்பார்க்குது. அந்த கூட்டத்துக்கு ஒரு நான் தான் ஏற்கனவே சொன்னது தான், கதிர்வேல் பயப்படுற ஆள் இல்லை, உங்களை எதிர்த்து நிற்பேன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். கதிர்வேலுக்கு வந்து இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் காட்டிக்கிட்டே இருக்கலான்னு ஒரு திட்டங்கள் போட்டுட்டு இருக்குது. எனக்கு அதை பற்றி பயம் இல்லை. பயப்படணும்னு நம்மளுக்கு அவசியமும் இல்லை. இதுதான் மக்கள் உண்மை.
பல கேமுகள் விளையாண்டுட்டு இருக்குது. அந்த கேமை நம்ம கண்டிப்பாக உடைப்போம். ஆனால் அது விளையாடுன்னு நினைக்குது நம்மக்கிட்ட. அது வந்து எங்கே விட்டாலும் அதை சந்திக்க கருதுது. பார்ப்போம், அதுங்களா இந்த எம் கருவாலான்னு காட்ட வேண்டிய நேரம் வரும். ஆனால் அது நினைக்கிறது புத்திசாலின்னு நினச்சிக்கிட்டு இருக்குது. அது மைண்டில் அதே ரோசிச்சுட்டு இருக்குது, பெரிய புத்திசாலி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்குது. பெரிய புத்திசாலி அப்படின்னு அது நினச்சிக்கிட்டு இருக்குது. அதுக்கு வாய்ப்பு கிடைக்காது. ஏன்னா பல திட்டத்தை அது பல பல திட்டம் போட்டுட்டு இருக்கு. அந்த திட்டத்துக்கே நான் உடைப்பேங்கிறேன். யார் யாரை விட்டா, யார் யாரை எப்படி கைக்குள்ளே போடலாம், யார் யாரை வச்சு எப்படி இது பண்ணலாம் அப்படியெல்லாம் அந்த கூட்டங்க. அப்போ அந்த கூட்டத்துக்கு நம்ம வாய்ப்பு கொடுத்துருவோம். வாய்ப்பு நல்லதுக்கு கொடுக்கலாம், வெற்றிக்கு கொடுக்கலாம் வாய்ப்பு. இந்த சதி வேலை பார்க்குறவங்களுக்கு கொடுக்கலாமா? லட்சியம் அதுக்காக ஓடுறது, அது உண்மையான உழைப்பு. ஆனால் ஆளை வச்சு இறக்கி விடுறவங்களுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கும். அது நான் என்னைக்கு சொன்னது தான். ஆனால் இந்த கூட்டத்தை பார்த்து நம்மளுக்கு பயம் இல்லை. அந்த கூட்டத்துக்கு என்னை பார்த்தா அந்த கூட்டத்துக்கு ப என்னை பார்த்து பயப்படுது அந்த கூட்டம். தப்பு செஞ்சுருக்காங்கல்ல, மனசாட்சின்னு ஒன்று இருக்குதுல்ல, உறுத்துதில்ல, தப்பு செஞ்சுட்டோம்னு. ஆனால் ஒன்றே ஒன்று தான், நான் பயந்தவன் இல்லை, அது அந்த கூட்டம்தான் பயந்துக்கிட்டு இருக்குது. இது சவாலை நான் எப்பயோ எடுத்துட்டேன். இந்த பின்வாங்கிறது, ஓடுறது, ஒளியிறது, இதெல்லாம் கருதல் இருக்கிறது. கருப்பு சிங்கம், சேலத்தோட கருப்பு சிங்கமாக அடியெடுத்து வைக்கும் போதே அதுங்களோட ஆட்டம் முடிஞ்சு போச்சு. எனக்கு ஆடவும் தெரியும். ஆனால் இதுங்க பூச்சாண்டி வேலையெல்லாம் காட்டிகிட்டு இருக்குது. இந்த ஜுஜுபிக்கு வேலையெல்லாம் நம்மக்கிட்ட ஆகாது. நம்ம களத்திலேயே இறங்குவோம். களத்தில் அன்புனா அன்பாக இருக்கும், அந்த மாதிரி வரும். ஆனால் அந்த கூட்டம் போடுற பிளானுக்கு அது சில பேர் அவங்க போடுற எலும்புக்கு, அவங்க அந்த எலும்பை போட்டால் இருக்கிறவங்ககிட்ட அதை அப்படியே கப் அந்த இதை சொல்லுவாங்களே, இந்த பால் போட்டால் எப்படி கே கேட்ச் பிடிக்கிறது, அந்த மாதிரி தான். ஆனால் இப்போ ஒரே ஒரு ஒரே ஒரு இதுதான் செய்யாத. ஏன்னா இவங்க இத்தனை காலம் பண்ணாங்க, இத்தனை காலம் செஞ்சுக்கிட்டு இன்னும் என்னத்தை கிளறலான்னு பார்க்குது.
அது முடிஞ்ச வரைக்கும் கிளறி பார்க்குது, ஒன்றும் நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு அது ஒரு போர். அதை நம்ம பார்த்துருவோம். மோதி பார்க்கணுன்னா அதுக்கு நம்ம ரெடி. பயம் நம்மளுக்கு இல்லை, அந்த கூட்டத்துக்கு தான் பயம். அந்த கூட்டம் வேணா வாயில வடை சுட்டுட்டு இருக்கும், வடை வேணா சுட முடியும், என்கிட்ட அது நடக்காது. அது வேணா உண்மை சொல்றேன். ஏற்கனவே போட்ட பருப்புல பல பல வித பருப்புலாம் போட்டாங்க. அதில் பருப்பு போட்டையில நம்ம பல பருப்பையும் போட்டு பார்த்தாங்க, அங்கேயும் நடக்கலை ஒரு பருப்பும். பருப்பு வேக மாட்டேங்குது. ஏன்னா இங்கே கோல் போடலாமா அங்கே கோல் போடலாமான்னு எங்கேயும் கோல் போட முடியாது. அதான் நான் சொல்கிறேன்ல, ஆட்டத்தில் ஒரு கருப்பு சிங்கம் நிற்கும். அதான் நான் என்னைக்கு சொன்னது. உங்களை பார்த்து பயந்துட்டு போகிற ஆள் நான் கிடையாது. ஆனால் தப்பு பண்ணால் கண்டிப்பாக களத்தில் இறங்குவேன்னு நான் எப்பயோ சொல்லிட்டேன். அதான் சில பேர் சொ சொல்கிறாங்க பயந்துட்டாங்கன்னு. பயம் இல்லை, பயம் இல்லை, பயம் எனக்கே பயம்னா என்னன்னே தெரியாது. அப்படி வளர்ந்த பையன் நான். நம்மளுக்கு போய் பயத்தை பற்றி பேசுது. இது சேலத்தோட கருப்பு சிங்கமாக நிற்பேன். ஆனால் எதிரிங்க நினைக்கிற ஒரு தப்பு கணக்கு நான் போட்டேன்னா அது சிங்கம் கணக்கு. சிங்கத்தோட கணக்கு எது தெரியுமா? இந்த கருப்பு சிங்கம். ஒன்று, திறமைக்காக நம்ம ஓடுவோம், லட்சியத்துக்காக ஜெயிக்குன்ற ஒரு போராட்டத்துக்காக முயற்சி எடுக்கிறோம். நம்ம அந்த முயற்சிக்கு வெற்றி அடையணும்னு நம்ம ஜெயிக்கிறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கிறோம். சில பேர் எங்கடா அந்த வண்டி போதேன்னு ஃபாலோ பண்றான். அவனோட வேலை அவன் செய்யறான். எப்படி ஒருத்த முன்னேறக்கூடாது, ஒருத்த வளர்ந்து நின்றக்கூடாது, அவனை முடிச்சு கட்டிடணும்னு ஒரு கூட்டம். இதுக்கப்புறம் இந் இவங்க கூட சேர்ந்து ஆ ஒருத்தனை முடிச்சு கட்டலான்னு நினைச்சு அது தலையிலேயே அதை மண்ணை வாரி போட்டுக்கிச்சு. இதுதான் நடந்துட்டு இருக்கு. ஒருத்தனை கடைசி வரையும் முன்னேற்றக்கூடாது அவனுங்க நினைக்கிறது இந்த கூட்டம் ஒண்ணு. அந்த கூட்டத்தை நிப் அதான் நான் சொல்றேன்ல, இவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு என் ஸ்டைல சொல்லணும்னா நல்லதுன்னா நல்லது செய்வேன். அது என்னோட பண்பு, அது ஒரு பாசம். நேற்று கூட ஒருத்தர் ஒரு வண்டியில் பெட்ரோல் தீர்ந்து போச்சு. நேற்று கூட ஒரு உதவி பண்ணிட்டு தான் வந்திருக்கிறேன். அவர் வண்டியில் பெட்ரோல் இல்லாமல் ஒரு வயசானவர், நானும் பார்த்தேன். அது வந்து வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தாங்க. வரவனுங்கெல்லாம் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறானுங்க, ஆனால் பெட்ரோல் இருக்கான்னு பார்க்க மாட்டேங்கிறாங்க அவர்கிட்ட. நான் என்ன பண்ணிக்கிட்டேன், பெட்ரோல் பங்க் கொஞ்சம் தூரம் பக்கம் தான் இருந்துச்சு, சரி வாங்கிட்டு வந்துட்டு பெட்ரோல் ஊற்றுனேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க வண்டி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ தம்பி வாங்கிட்டு வந்தீங்க? நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்தேங்க. என்ன தம்பி குடிங்க அப்படின்னாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டாங்க, போங்க, அதெல்லாம் தேவையில்ல, பாருங்க நல்லா இருக்கணும் தம்பி. நீ எத்தனையோ பேர் வந்து ஸ்டார்ட் பண்ணுறானுங்க, ஆனால் வண்டியில் பெட்ரோல் காணும் எனக்கும் தெரிய மாட்டேங்குது தம்பி. நீயாச்சும் வந்து ஹெல்ப் பண்ணிட்ட தம்பி, ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னு. இதுதான் ப அன்பு, இதுதான் என்னோட குணம். நல்லதே செய்வேன். இந்த இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் நம்மக்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்கிறது ஒரு கூட்டம். இந்த பூச்சாண்டி வேலை, இந்த எப்படி முடிச்சு கட்டிப்பிடலாம், இந்த எப்படி எந்த வண்டி எந்த ரோட்டிலடா போயிட்டு இருக்குதுன்னு பா நம்ம வண்டி போகுதுன்னு வச்சுங்க, வண்டி எங்கே இடத்துல போயிட்டு இருக்குது. அவங்க அது ஃபோன் பண்ணிக்குவாங்க, ஆ வண்டி கிளம்புது, ஆ போயிட்டே இருக்குது, அதான் கிளம்பிட்டா கிளம்பிட்டான் கிளம்பிட்டா வண்டி. அப்புறம் இந்த நாலு திசையில் பார்த்தீங்கன்னு வச்சு, இப்போ இந்த ஒரு இந்த இடத்துல ஒரு நாலு திசை, அந்த நாலு திசையிலையும் பார்த்தீங்கன்னு வச்சு ஒரு திசை இருக்கும். ஆ வண்டி இப்போ தான் கிளம்பி தாண்டி போயிட்டு இருக்குது, ஆ அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இரு அப்படிங்குவாங்க. இது என்னதான் பண்ணுறேன்னு நாமளும் பார்க்கலான்ட்டு நானும் வேணும்னே வண்டி நிறுத்தி வச்சேன். டீ கடையிலே வேணும்னு நிறுத்தினேன். நிறுத்தி விட்டு சரி என்ன தான் பண்ணுறானுன்னு பார்த்துட்டு வண்டியை கொஞ்சம் ஓரம் போட்டு நிறுத்திட்டு டீ அவர் என்ன பண்ண, ஆ டீ ஸ்ட்ராங்காக போடு அப்படின்ட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு இருந்தேன். வண்டி டீ கடையில் நிறுத்திட்டோம் அப்படின்ட்டு இப்போ மண்டையை பிச்சுக்கிட்டு கிடக்குதுங்க. ஆனால் இது ஒரு பொழப்பான்னு நான் கேட்குறேன். சரி என்ன தான் பண்ணுறானுங்கன்னு பார்த்தேன். அங்கேயே நின்று உக்காந்துட்டே அவனுங்க பார்த்துக்கிட்டே இருந்தேன். என்ன எல்லா விஷயம் தெரிஞ்சு போச்சா, அதான் பார்த்துட்டே இருக்கிறானா அப்படின்னு பார்க்குறதுங்க. பார்த்தீங்களா? அதுதான் அதோட எண்ணங்கள். எண்ணங்கள் நல்லா இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த முடிச்சு கட்டலாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது ராஜா, வாய்ப்பே இல்லை ராஜான்னு. டேய் உங்கள் பிளான் தான் என்னடா, வாங்கடா என் வண்டி வண்டிக்கு நிறுத்திருக்கேன், சரி வந்து பாரு என்ன பண்ணும் சொல்லுங்கடா அப்படின்னேன். ம் அப்புறம் ஏடா ஏடா போயிட்டே இருக்கீங்க, வாங்கடா என் வண்டிக்கு நிறுத்தி வச்சுக்கல, நீ என்ன முடிவு பண்ணிடலாம் வாங்க அப்படின்னா. ஏண்டா ஃபாலோ பண்ணுறீங்க, அங்கே போனாலும் ஃபாலோ பண்ணுறீங்க, இங்கே போனாலும் ஃபாலோ பண்ணுறீங்க, என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க? டேய் தெரியாமல் வந்துட்டு நீங்கள் இது தெரிஞ்ச டேய் இந்த வலிக்கிறதெல்லாம் வலிக்காது.
அதை சொல்லு அப்படின்னேன். என்னத்துக்கு வந்த அந்த விஷயத்த சொல்லு, யார் சொல்லி பண்ணுவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு. இந்த போய் சொல்லு, இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் வேற எங்கேயும் வச்சு சொல்லு, இந்த கதிர்வேலாம் இதுக்கு பயப்படுற ஆள் இல்லை அப்படின்னு போய் சொல்லு அப்படின்னு. இந்த பூச்சை ஏண்டா டெய்லி வண்டி போனால் ஃபாலோ பண்ணுறீங்க, அந்த வேலை தான் செய்கிறீங்க. ஏன்னா என் வண்டியும் எங்கே போனாலும் உங்களுக்கு அதான் வேலையா? ஏன்னா உங்கள் பொழப்ப பார்க்க மாட்டீங்களா அப்படின்னா. இதுதான் பொழப்பா? ஒருத்தர் இங்கே வேற போய் சொல்லு, இதெல்லாம் நான் சொல்கிறேன், இதுக்கெல்லாம் கதிர்வேல் பயப்பட மாட்டான், செம்புலி பேரன் பயப்பட மாட்டான்னு போய் சொல்லு போ அப்படின்னு. அப்புறம் பார்த்தானுங்க, பார்த்துட்டு அப்படியே பேக்க அப்படியே திரும்பி போனானுங்க. போய் ஒரு ஃபோனை போட்டு சுற்றிட்டு இருந்தானுங்க. இதுதான் மக்கள் உண்மை. ஏன்னா அந்த கூட்டத்தை பார்த்து நாம் பயப்படுற ஆளா? நம்மளுக்கு என்றைக்குமே பயம் இல்லை. இன்னைக்கு எப்படி மக்களே, என்றைக்குமே நம்மளுக்கு பயம் இல்லை, அந்த கூட்டத்துக்கு தான் பயம். இது சவாலாக நான் சொல்லியிருந்தேன். பார்ப்போம், எதிரிகளெல்லாம் இருக்கத்தானே செய்கிறாங்க. அதான் சொல்லுவாங்களே ஒரு படத்தில், கூட்டமே எதிரியா இருந்தா கூட்டமே எதிரியா இருந்தா ஒருத்தன் வளர்ந்துட்டான்னு அர்த்தம் சொல்லுவாங்களா. அந்த டைலாக் எனக்கு நல்லா சூஸ் ஆகுது. கூட்டமே எதிரியானா நம்ம வளர்ந்துட்டேன்னு அர்த்தம் அப்படிங்குவாங்க. அது கரெக்டாக தான் இருக்கு. ஆனால் நம்மளை வளரவும் விட மாட்டேங்கிறானுங்க, வாழவும் விட மாட்டேங்கிறானுங்க. பல தடைகள் வர்றது செய்யுது. வாழ வாழ்ந்துட்டு தான் இருக்கிறேன். எத்தனையோ வாழ்க்கை நம்ம வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கோம் மக்களே. ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கெல்லாம் நான் வந்து பயப்படுற ஆள் இல்லை. அந்த கூட்டத்தையே நம்ம எதிர்த்து நிற்போம். அந்த கூட்டம் இன்னைக்கு போடுற பிளானெல்லாம் அதெல்லாம் பிளான் பண்ணிட்டு தான் இருக்குது. முன்ன பிளானை உடைப்பேன், கண்டிப்பாக உடைப்பேன். பிளானையும் உடைப்பேன், அது போடுற கெச்சியும் உடைப்பேன். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி முப்பதுல கண்டிப்பாக வருவோம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. வெற்றி, அந்த வெற்றிக்காக நம்ம ஓடுவோம். இந்த இந்த இவங்களுக்கெல்லாம் என்ன வேலை? ஒருத்தனை குறை சொல்லணும், அதுதான் வேலையே. சரி பாருங்க மக்களே, நல்லதே செய்வோம், நல்லதே பண்ணுவோம். உங்கள் எம் குருவல், உங்கள் சேலத்துக்கு நகுலன் நந்தன் சேலம் முதல் வெற்றி. கண்டிப்பாக ஜெயிப்போம், வெற்றியோட வருவோம்.